வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த கான்டென்ட் யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, vidaamuyarchi ரசிகர்களுக்கு பெரிய டாபிக் தான். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். vidaamuyarchi update. படத்துக்கு டைட்டில் வச்சாங்க பார்த்தீங்கன்னா விடாமுயற்சின்னு. அது ஆக்சுவலாக அந்த படக்குழுவுக்கே பொருந்தும். அப்படி விடாமுயற்சியாக படத்தை எப்படியாவது முடிச்சே ஆகணும்னு அந்த குழு கிளம்பி போய் என்னென்னமோ பண்ணுறாங்க. இன்னும் முடியல. ப்ராஜெக்ட் இழுக்குது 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 இழுத்துக்கிட்டே போயிட்டு இருக்கு. அஜித் அவர்களோட அடுத்த படம் இருக்குல்ல, அது சார்ந்த ஒரு லுக்கே வெளியே வந்து அது பயங்கரமாக ஃபேன்ஸ் மத்தியில் ரீச் ஆகி vidaamuyarchi க்கு முன்னாடி அந்த படம் வந்துடும் போலயே அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு vidaamuyarchi நிலைமை. இதுக்கு மத்தியில் ரசிகர்கள் ரொம்ப பெரிய அளவுக்கு எதிர்பார்த்துட்டு இருந்த vidaamuyarchi படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கு வெளியாச்சுங்க. To be frank, the first look இருக்குல்ல, இது அஜித் சாரோட ஃபேன்ஸுக்கு ஒரு ஏமாற்றத்தை தான் கொடுத்துருக்கோம், மாற்று கருத்து இல்லை. ஆனால் எங்களுக்கு கேட்டிங்கன்னா பிடிச்சிருக்கு. ஏன்னா எப்போ பார்த்தாலும் வயலன்ஸு, ரத்தம் ததும்புற மாதிரியும், கத்தி அப்படி போய் ஒருத்தர் மேலே சொருகிற மாதிரியும், ட்ரக்ஸ் உள்ளே இருக்கா மாதிரி, அது இதுன்னு 1008 ஃபர்ஸ்ட் லுக்கு நம்ம பார்த்துட்டோம். அதெல்லாம் இல்லாமல் காமன் கம்போஸ்டாக நீட்டாக ஒன்று விட்டுருக்காங்களே, அதுவும் அஜித் சாரை வச்சு விட்டுருக்காங்களே, இதுக்கே நம்ம வரவேற்கணும். மகிழ் திருமேனினா யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் லுக்கே போதும். அவர் எப்போ ஏற்பட்ட இயக்குனர்னு உங்களுக்கு சொல்கிறதுக்கு. அந்த மனுஷன் கதையை நம்பி படம் எடுக்கிறவருங்க, அந்த கான்டென்ட்டை நம்பி படம் எடுக்கிறவர், எழுத்தை வச்சு படம் எடுக்கிறவர். ஸோ அவரோட படம் சார்ந்த லுக்குனா இப்படி தான் இருக்கும்னு தெளிவாக காமிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக டு பி ஃப்ராங்க் சொல்லணும்னா இந்த லுக்கை பார்க்குறப்ப ஃபேன் மேட் எடிட்டிங் தான் பல பேர் நினச்சாங்க. இது குரூ வெளியிட்டிருக்க வாய்ப்பில்லை, யாரோ ஃபேன் பண்ணியிருப்பாங்கன்னு. அதுக்கப்புறம் தான் நிறைய பேரும் உள்ளே அலசி பார்த்துட்டு ஓ இது உண்மையிலேயே அஃபிஷியலாக வந்திருக்க ஃபர்ஸ்ட் லுக்குன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ எனக்கு பிடிச்சது, உங்களுக்கு எப்படின்னு தெரில மக்களே. இந்த ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்த்தீங்கன்னா டீகோட் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது, பெருசாக எதுவும் இல்லை. அஜித் சார் கையில் ஒரு பையோடு நடந்து வரா அப்படி, இவ்வளோ தான். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டெசர்ட்டு, ஒரு பாலைவன பகுதிக்கு மத்தியில் அந்த சாலையில் இவர் நடந்து வரா மாதிரி இருக்குது. இவர் போட்டிருக்க அந்த கூலர்ஸ் இருக்குல்ல, அதில் மட்டும் இந்த பக்கம் ஒரு ஆப்ஜெக்ட் தெரியும், அவ்வளோதான். ஆப்போசிட்டில் இருக்க ஒரு பொருளோட ரெஃப்ளெக்ஷனாக எடுத்துக்கலாம், ஒரு மனுஷனோட ரெஃப்ளெக்ஷனாக எடுத்துக்கலாம். இதை பெருசாக டீட்டெயிலிங் பண்ண முடியலங்க, அந்த அளவுக்கு தான் அது மெர்ஜ் ஆயிருக்கு. இந்த ஒரு குறிப்பிட்ட ஃபர்ஸ்ட் லுக்கில் வேறு எதுவும் நம்ம பெருசாக டீகோட் பண்ணுற மாதிரிலாம் எதுவும் கிடையாது, உண்மையை ஒத்துக்கணும். ஓகே, இந்த ஃபர்ஸ்ட் லுக்குனால ஏற்பட்ட ரசிகரோட அதிருப்தி இருக்குல்ல, பெரும்பாலும் ரசிகர்களோட அதிருப்தி, இதனாலே என்னவோ அவசர அவசரமாக செகண்ட் லுக்கை விட்டாங்க. அதே அவசரத்தில் தேர்ட் லுக்கும் சேர்ந்து வந்துச்சுங்க. இதுக்கப்புறம் அப்டேட்ஸ் கேட்டுறாதீங்க ராசா அப்படின்ற மாதிரி தான் 3 லுக்கையும் தொடர்ந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது செகண்ட் லுக்குங்க. இதை வச்சுக்கிட்டா அதை விட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு இந்த லுக்கை பார்க்குறப்ப. அஜித் சார் அப்படின்னா அவரோட படங்கள் ஃபர்ஸ்ட் லுக் சார்ந்து என்ன பெருசாக உள்ள ஆப்ஜெக்ட் இருக்க போது, வெப்பன்ஸ் எதனா இருக்கும், இல்லைனா பைக்கோ காரோ இருக்கும். ஸோ அந்த வகையில் தான் இது ஃபாலோ ஆகுது. ஒரு காரை இவர் ஓட்டிகிட்டு இருக்க மாதிரி தான் இந்த லுக்கை வெளியிட்டிருக்காங்க. இந்த பக்கம் ஒரு கார் இருக்குது, அது சேஸ் பண்ணுற காரா இல்லை இந்த காரோட அவுட்டர் ஷாட்டான்றது இதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும். ஸோ இந்த லுக்குலேயும் டீகோட் பண்ணுற மாதிரிலாம் பெருசாக எந்த விஷயமும் கிடையாது. அடுத்து மூணாவது லுக்கு பார்த்தீங்கன்னா இந்த லுக்குங்க. அஜித் சாரோட ப்ராப்பர் லுக்கு இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி அந்த படங்கள் சார்ந்து அப்படி சொல்லலாம் இது. ஆனால் இந்த முறை அதிநவீன ஆயுதங்கள் அது இதெல்லாம் பெருசாக எதுவுமே கிடையாது.
இதை லிட்ரலாக நம்ம கம்பேர் பண்ணுறதா இருந்தால் நாட்டு துப்பாக்கி ஷேப் இருக்குல்ல, அதோட கம்பேர் பண்ணலாம். இந்த பாயிண்ட் டு ரைஃபிள்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த ஸ்டைலில் வரும் இது. இந்த ஒரு துப்பாக்கியை அவர் கையில் வச்சுட்டு இருக்க மாதிரி தான் இந்த ஒரு தேர்ட் லுக்கை வெளியிட்டிருக்காங்க. இதில் டீகோட் பண்ணோம் அப்படின்னா இந்த ஓரமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு கால்கள் தெரியும், ஷூ மாட்டிகிட்டு இருக்க மாதிரி ரெண்டு கால்கள் தெரியும். ஸோ யாரோ கீழே படுத்திருக்காங்க. ஒன்று அவரை போட்டு தந்தது இந்த கேரக்டராக இருக்கலாம், ப்ரோட்டகனிஸ்டாக, அப்படி இல்லைன்னா காப்பாற்றுற முயற்சியாக மேபி அதெல்லாம் நடந்திருக்கலாம். இது போல் ஒரு சைன் காட்டுறாருல, ஆக்சுவலாக இது விஷ் பண்ணுறதுக்கான ஒரு சைனாக நம்ம எடுத்துக்க முடியும். இன்னொன்று நன்றி இந்த ஒரு கர்டசிக்காக இது போல் சொல்லிட்டு போயிருக்கலாம். ஸோ இதெல்லாம் படம் பார்க்குறப்ப தான் நம்மளுக்கு வெளிச்சமாகும். ஆனால் ஒன்று தெளிவாக தெரியுது, இந்த படத்தை முன்னிட்டு இவங்க எதுவுமே ஃபர்ஸ்ட் லுக்கை கிரியேட் பண்ணலை, ஷூட் பண்ணியிருக்காங்களே அதுலேருந்து தான் ஃபோட்டோஸாக எடுத்து வெளியிட்டிருக்காங்க. அந்த ஒரு ஃப்ரீஸ் பண்ணி ஷார்ட்ஸு, இது மட்டும் லிட்ரலாக புரியுது. ஸோ மகிழ் திருமேனி மேக்ஸிமம் படத்துல இருந்து மட்டும்தான் அந்த கருவை வெளியே ஃபர்ஸ்ட் லுக்காக கொண்டு வருவார்னு இங்கே ஒரு முறை பிடிபடுது. ஒரு வுட் ஹவுஸுக்குள்ளே இந்த சீக்வன்ஸ் நடக்குது, பார்ப்போம் படத்தில் ஒரு மெயின் சீக்வன்ஸாக இது வருதா என்னன்னு சொல்லிட்டு. ரைட்டுங்க, ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? இந்த மூணு லுக்கையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த கனெக்ட் உங்களுக்கு கிடச்சிருக்கும். இந்த மூன்று லுக்ஸ்லேயுமே அஜித் அவர்கள் ஒரே காஸ்டியூம் தான் போட்டிருப்பார், சேஞ்ச் ஓவரே இருக்காது. ஸோ இதை வச்சு பார்க்குறப்ப இந்த vidaamuyarchi படத்தோட கதை ஒரே நாளில் நடக்கிறதா என்ன? ஏன்னா இதுக்கு முன்னாடி இது போல் படங்கள்லாம் வந்திருக்கு, ஒரு நாள்லேயே நடந்து முடிகிற மாதிரிலாம். அதுவும் சில படங்கள் காலையில் ஆரம்பித்து நைட்டுக்குள்ளேயே முடிகிற மாதிரிலாம் கூட வந்திருக்கு. vidaamuyarchi அந்த ஜான்ரா சேர்ந்த ஒரு படமாக இருக்கலாம்னு தான் இப்போதைக்கு அசியூம் பண்ணப்படுதுங்க இந்த காஸ்டியூமை பேஸ் பண்ணி. ஆக்சுவலாக மகிழ் திருமேனி அவர்கள் கன்னிங்கான ஒரு கிரியேட்டர்னு சொல்லலாங்க. என் படத்தில் இதெல்லாம் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு இது வரைக்கும் ஒரு க்ளூவை கூட வெளியிடவே இல்லைங்க. இந்த ரகசியத்தை பாதுகாக்கிறதே ஒரு ஒரு டேரக்டருக்கும் பெரிய தலைவலியாக இருக்கும். ஆனால் இந்த மனுஷன் இன்னும் அந்த ரகசியத்தை காத்துக்கிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் லுக்கை வச்சு கூட நம்மளால் ஸ்டோரியை கரெக்டாக கண்டுபிடிக்க முடியல பார்த்தீங்களா? ஏன்னா பெரும்பாலான படங்களில் ஃபர்ஸ்ட் லுக்கை வச்சு படத்தோட நாட்டு இதான்னு சொல்லிட்டு நாம் ஒரு முடிவுக்கு வர முடியும். பெரும்பாலும் படமும் அப்படி தான் இருக்கும். ஆனால் vidaamuyarchi படத்தை பேஸ் பண்ணி இந்த ஃபர்ஸ்ட் லுக்ஸை பார்த்தீங்கன்னா அவ்வளோ கன்னிங்காக வெளியிட்டிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் தி கன்னிங் ஃபர்ஸ்ட் லுக் எவர்னு சொன்னீங்கன்னா இந்த லுக்ஸை சொல்லலாம் vidaamuyarchi படம் சார்ந்து. இதுதான் மகிழ் திருமேனி அப்படின்றத உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கிறதுக்காக அந்த மனுஷன் சொன்ன சில விஷயங்களை உங்களுக்கு நான் டிஸ்கிரைப் பண்ணுறேன். அதாவது இப்போ ஒரு படம் நாம் எடுக்கிறோம், அந்த படத்தை பார்க்குறதுக்கு தேட்டருக்கு அவ்வளோ ஆடியன்ஸ் வராங்க. எல்லாருமே இந்த படத்தை பிடிச்சி கொண்டாட வர மாட்டாங்க. எல்லாருமே சில பேர் கிண்டல் படத்துக்காக வருவாங்க. அப்படி கிண்டல் பண்ணுறதை தேட்டருக்கு வரான் பார்த்தீங்களா? ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் பயங்கரமாக போட்டு செய் செய் செய்ன்னு செய்வாப்பில், டேரக்டரையும் ஹீரோவை போட்டு பயங்கரமாக வச்சு கலாச்சிட்டு இருப்பாங்க. அப்பேற்பட்ட ஆடியன்ஸை செகண்ட் ஹாஃப்லேருந்து படம் முடிகிற வரைக்கும் நீ முட தேட்டரில் அப்படி உட்கார வச்சுட்ட, நீ ஜெயிச்சிட்ட, ஒரு ரைட்டராக நீ ஜெயிச்சிட்ட. இதை சொன்னது நம்ம மகிழ் திருமேனி. ஸோ இப்போ புரிஞ்சிருக்கும் இவரோட படங்களில் டச் அப்படின்றது எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். இந்த நேரத்தில் ஒரு குட்டி ஸ்டோரியை கூட சொல்கிறேன்னே, vidaamuyarchi படத்தோட டைட்டில் சார்ந்து அது நல்லாவே உங்களுக்கு மேட்ச் பண்ண முடியும். ஆக்சுவலாக இந்த படத்தோட கோரா கூட மேபி இந்த விஷயம் இருக்கலாம் தான் நான் பர்சனலாக அசியூம் பண்ணுறேன். ஒரு எறும்பு ஒரு கழுகுங்க.
எறும்புக்கும் கழுகுக்கும் ஒரு போட்டி வருது, இந்த உயரமான மலை உச்சியை யார் முதல்ல அடையிறதுன்னு சொல்லிட்டு. அப்போ கழுகு சிரிக்குது எறும்பை பார்த்து, நான் பட்டுன்னு போயிடுவேன், நீ பொறுமையாக ஊர்ந்து ஊர்ந்து வர்றதுக்குள்ளே முடிஞ்சு போயிடும் அப்படின்னு கிண்டல் பண்ணபடியே கழுகு சர்ருன்னு பறந்து அடுத்த சில நொடிகள்லேயே மலையோட உச்சிக்கு போயிடுச்சு. அங்கேருந்து பார்க்குது, பாதி தூரம் வரைக்கும் கூட எறும்பு வரல. ஸோ எறும்பு எங்கே ஆரம்பிச்சதோ அங்கேயே தான் முக்கிக்கிட்டு இருக்குன்னு கழுகு பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் கழுகு நான் தான் ஜெயிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பறந்து போயிடுச்சுங்க. இதுக்கப்புறம் பல நாட்களை கடந்த பிற்பாடு அந்த எறும்பு மலை உச்சியை அடையுது. கழுகு அந்த பக்கமாக பறந்து போயிட்டு இருக்கும்போது அதை பார்த்து ஆச்சரியப்படுது, எப்படி மேலே வந்த நீ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எறும்பு சொல்லுது, எல்லார் வாழ்க்கையிலையும் வெற்றின்ற ஒன்று கண்டிப்பாக வரும், ஒரு நாளில் வரும். என்ன உனக்கு அது சீக்கிரமாக ஈஸியாக வந்துருச்சு, எனக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு, அவ்வளோதான். ஆனால் வெற்றின்றது வந்துருச்சுல, இதுக்கு காரணம் தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, அது மட்டும் தானே அந்த எறும்பு சொல்லி முடிக்கும். இந்த கதை உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா vidaamuyarchi படத்தோட டைட்டில் இருக்குல்ல, படம் எதை சார்ந்து இருக்குன்னு இருக்குல்ல, அது உங்களுக்கு புரிஞ்சிடும். காக்கா, கழுகு, எறும்பு எப்படி கம்பேர் பண்ணிட்டு வர வேண்டியதாக இருக்குது பார்த்தீங்களா? ரைட்டு. ஆக்சுவலாக சமீபத்தில் ஒரு தகவல் கசிஞ்சதுங்க. த்ரிஷா அவர்கள் இருக்காங்களே, இந்த படத்தில் அவங்க நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்களை கிட்னாப் பண்ணுற மாதிரி ஒரு காட்சி படமாக்கப்படுறதா ஒரு தகவல் வெளியாச்சு. இந்த தகவல் மேபி உண்மையாக இருக்கும் பட்சத்தில் எதனா இங்கிலீஷ் படங்களில் இந்த காட்சி சார்ந்ததுன்னா கதையோட நாட் இருக்கான்னு சொல்லிட்டு தேடி பார்க்குறப்ப ரெண்டு படங்கள் கிடைச்சது. ஒரு படம் ஆக்சுவலாக நான் ஏற்கனவே பார்த்தது தான், இன்னொரு படம் இதுக்காகவே பார்த்ததுங்க. ஒரு வேலை இருக்கலாமான்னு சொல்லப்படுறதுல அந்த ரெண்டு படங்கள். அதில் மொதல் படம் டேக்கன். ஆக்சுவலாக இந்த படம் எனக்கு பர்சனல் ஃபேவரட், ரொம்ப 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 பிடிக்கும். நம்ம லியாம் நீசன் இருக்கார்ல, மனுஷன் பர்ஃபார்மன்ஸில் பின்னி எடுத்திருப்பார். அஜித் சார் அந்த துப்பாக்கியை கையில் வச்சிருக்க மாதிரி அந்த vidaamuyarchi லுக் ஒன்று வந்துச்சுல, அதை பார்த்ததே எனக்கு இவர் தான் ஞாபகத்துக்கு வந்தார். அப்படியே இருக்கும் லுக்கு. இவரும் சில போஸ்டர்ஸில் இதே போல தான் கையில் துப்பாக்கி வச்சுட்டு அஜித் சாரோட அதே லுக்கில் இருக்க மாதிரி இருக்கும். சரி, ப்ரொட்டகனிஸ்ட் ஒன்றா இருக்காங்க, கதை மேபி ஒன்றா இருக்குமா பார்க்கும்போது தான் த்ரிஷா அவர்களை கடத்துகிற காட்சி பதிவு பண்ணப்படுதா ஒரு தகவல் கிடைச்சிது. இந்த டேக்கன் படம் 2008வது வருஷம் ரிலீஸ் ஆன படங்க. இந்த படத்தோட சாயல் இந்த vidaamuyarchi க்கு இருக்கலாம்ன்ற அசம்ஷன் தான் இப்போ நிலவுது. ஏன்னா லியோ படம், அந்த படத்தை கூட ஒரு ஆங்கில படத்தை கூட நம்ம ஆரம்பத்துல கம்பேர் பண்ணிட்டு இருந்தோம். கடைசியில் பார்த்தா காடையை போட்டாங்க படம் ஆரம்பிக்கிறப்ப, அந்த படத்தோட தழுவல் தான் சொல்லிட்டு. லிட்டரலாக இந்த படமும் அப்படி இருக்கலாம்னு நினைக்கிறேங்க. இந்த டேக்கன் படத்தில் குட் லக் அப்படின்ற டயலாக் ஒன்று இருக்கும். படத்தோட கீ டயலாக் அதுதான், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது என்ன அந்த வார்த்தையில் அப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த படம் பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக இப்போ கூஸ்பம் ஏற்பட்டிருக்கும். இந்த படம் ஒரு சைலண்ட்டான மாஸ் மூவிங்க, சூப்பராக இருக்கும். நோபடி படம் பார்த்துருப்பீங்களா, அது எப்படி சைலண்ட்டாக ஒரு ஹீரோ மாஸ் பண்ணிட்டு போவாப்ல, அது போல தான் இவரும். இந்த படத்தோட கதையை பற்றி சொல்லணும்னா, இருக்கார்ல ஹீரோ, இவர் ஒரு ரிட்டையர்டு CIA ஏஜென்ட்டுங்க. இவருக்கு ஒரு குடும்பம் இருக்கும், ஒரு மகள் இருப்பாங்க. என்ன ஆகும், அவரோட மகள் பிரான்ஸுக்கு வெக்கேஷனுக்காக போயிருப்பாங்க. போனப்போ அல்பேனியன் கேங் ஒன்றுத்தினால அவங்க கடத்தப்பட்டுருவாங்க. இந்த கேங்கோட வேலை என்னன்னா, பெண்களை ஃபுல்லாக உலகம் முழுக்கவே கடத்திட்டு போயிட்டு இந்த பாலியல் தொழில் சார்ந்து விற்பாங்க. இதுதான் அவங்களோட வேலையே. ஸோ அப்பேற்பட்ட கும்பல் கிட்ட இவரோட பொண்ணு மாட்டிப்பாங்களா. அப்போ ஒரு ஃபோன் கான்வர்சேஷன் நடக்கும் இவருக்கும் அந்த கடத்துறான் பார்த்தீங்களா அவனுக்கும் இடையில. அப்போ ஒரு தெளிவாக சொல்லுவார், நீ யாருன்னு எனக்கு தெரியாது, உனக்கு என்ன வேணும், காசு வேணுமா, என்னால் கரெக்டாக சொல்ல முடியும், என்கிட்ட இப்போ காசுலாம் கிடையாது, ஆனால் நீ என் பொண்ணை தூக்கியிருக்க, நான் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு இருக்கேன் என்னோட பெரிய கரியர் மூலமாக. சிஏ ஏஜென்ட்டாக இருந்தார் பார்த்தீங்களா? ஸோ இதன் மூலமாக எனக்கு நிறைய திறமலாக இருக்குது. நீ என் பொண்ணை விட்டனா நான் உன்னை தேடி வர மாட்டேன், ஆனால் நீ மட்டும் என் பொண்ணை விடலை, உன்னை தேடி கண்டுபிடிப்பேன், உன்னை கொன்றுவேன் அப்படின்னு மாசா டைலாக் பேசுவாருங்க. இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்க அந்த கடத்தினா பார்த்தீங்களா, அவன் குட் லக் இதை மட்டும் சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு இருப்பான். இந்த குட் லக்குன்ற டயலாக் இருக்குல்ல, ஆக்சுவலாக இதை ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருப்பார் பேசும்போது. இந்த வார்த்தைகளை அவனோட குரலில் படம் முழுக்க கேட்டுக்கிட்டே இருப்பார், மனசில் ஃபுல்லாக பதிய வச்சிருவார். தேடி போவார், தேடி போயிட்டு அந்த கேங்கே ஃபுல்லாக நாசம் பண்ணுவாருங்க. அதுவும் அந்த நபரை கண்டுபிடிக்கிற சீக்வன்ஸ்லாம் சூப்பராக இருக்கும் அந்த படத்தில். தேடி போயிடுவாப்புல ஒரு பில்டிங்குள்ளே, அங்கே தான் ஃபுல்லாக கடத்துறவங்களாம் இருப்பானுங்க. ஒரு போலீஸ் ஆஃபீஸர் மாதிரி உள்ளே நுழைஞ்சிருவார். அந்த கேங்ஸ்டர்ஸ் மற்றவனா நம்பிடுவானுங்க. ஆனால் அந்த குட் லக்குன்னு சொன்னால் பார்த்தீங்களா, அவன் அங்கே தான் இருப்பான், அவன் பேசவே மாட்டான். மற்ற எல்லார் வாய்ஸையும் அவர் கேட்டுருவார். அவன் ஒருத்த மட்டும் பேசாமல் இருக்கான்னு சொல்லிட்டு அவன் மேலே சந்தேகம் வந்து, இதில் என்ன எழுதியிருக்கு அல்பேனியனில் கொஞ்சம் படிச்சு காட்டுங்களேன் அப்படின்னு ஒரு பேப்பரில் குட் லக்குன்னு எழுதியிருக்கும், அதை கொடுப்பாரு. அதை அவன் குட் லக் அப்படின்னு படித்ததும் ஹீரோவுக்கு தெரிஞ்சிடும், நான் சொன்னல உன்னை தேடி வருவன்ட்டு, உன்னை கொல்லுவன்ட்டு அப்படின்னு மாசம் அந்த டைலாக் அங்கே முடிச்சதுமே சண்டை ஆரம்பிச்சிடும். இப்போ ஏற்பட்ட படம் தான் டேக்கன். 3 பார்ட் வந்திருக்கு, டைம் இருந்தால் பாருங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் செகண்டு 2 பார்ட்டும் ரொம்ப பிடிக்கும், சூப்பராக இருக்கும் படம். ஆக்சுவலாக இந்த படத்தில் மகளை கடத்துறான்னு சொல்லிட்டு கதை இவ்வளோ தூரம் போச்சு. த்ரிஷாவை கடத்துற மாதிரி சீக்வன்ஸ் அவங்க ஷூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா vidaamuyarchi படத்தில். எதுக்காக? கடத்தப்பட்ட மனைவிக்காக. கணவராக அஜித் அவர்கள் தேடி போகக்கூடாது, இதுவே முழு படமாக இருக்கக்கூடாது. இன்னொரு கனெக்ட்டு, வெளிநாட்டில் தான் இது போல் சம்பவம் நடக்குது vidaamuyarchi படம் சார்ந்து. ஏன்னா அசர்பைஜானில் தான் ஷூட்டும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த படம் சொன்ன பார்த்தீங்கன்னா டேக்கன், இதில் அல்பேனியன் கேங் தான் உங்களை கடத்தினதாக காமிச்சிருப்பாங்க. அல்பேனியாவுக்கும் அசர்பைஜானுக்கும் 2953 கிலோமீட்டர்ஸ் தான். என்ன சொல்ல வரேன்னு மேபி உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கலாம், ரைட்டு. எனக்கு இந்த படத்தை விட இந்த படம் மேலே தான் நிறைய சந்தேகம் இருக்குங்க. இந்த படம் 1997 வெளியான பிரேக் டவுன். இந்த படமும் சட்டிலான படம் தான், ஆனால் மாஸ் காட்சிகள் பெருசாலாம் இருக்காது. பட் கதையாக நல்லா உங்களால் அதை அனுபவிக்க முடியும். இந்த படம் ஆக்சுவலாக ஒரு ரோடு ஆக்ஷன் த்ரில்லர்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் காரு, ரோடு இதுதான் காமிச்சிக்கிட்டு இருப்பாங்க படத்தில். இந்த படத்தோட கதை என்னன்னா, ஹீரோவும் ஹீரோயினும் சாண்டியாகோ நோக்கி போயிட்டு இருப்பாங்க ஒரு ட்ரிப்புக்காக. போயிட்டு இருக்கிறப்ப இந்த கார் திடீர்னு பிரேக் டவுன் ஆகிடும். இதுதான் படத்தோட டைட்டில், ஓகேவா? அந்த கார் பிரேக் டவுன் ஆனதுனால தான் கதையே அங்கேருந்து டேக் ஆஃப் ஆகும். இந்த கார் பிரேக் டவுன் ஆனதும் அவங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு ட்ரக் ஒன்று வரும். அப்போ அவரோட மனைவி இருக்காங்களே, அவங்க சரி நான் போயிட்டு தேவையான பொருளாக வாங்கிட்டு வந்துடுறேன், நான் வேணா போயிட்டு அங்கே வெயிட் பண்ணுறன்ற மாதிரி கிளம்பி அந்த ட்ரக்கில் நம்பி போவாங்க. இவரும் அமுச்சு விட்டுருவார், சரி நீ போமா, நான் அந்த கார்லாம் ரெடி பண்ணிட்டு கொண்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு. கட் பண்ணிங்கன்னா அந்த அம்மாவை கடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த கும்பல் ஃபுல்லாக பிளான் பண்ணி தான் அந்த ட்ரக்கில் அவங்கள ஏற்றி விட்டுருக்காங்களே. ஸோ மிஸ் ஆன தன்னோட மனைவி இருக்காங்களே, கடத்தப்பட்டான்னு தெரிஞ்சிருக்காது அவருக்கு. அவ்வளோ வெகுளியாக இருப்பாப்புல ஹீரோ. காரை ஒரு வழியாக ரெடி பண்ணிட்டு ஒரு ஒரு கடையாக போய் தேடுவாருங்க. அந்த ரோட் பக்கத்தில் இருக்க ஒரு ஒரு கடையாக போய் கேட்பாரு, என் மனைவி இங்கே வந்தாங்களா பார்த்தீங்களா, அவங்க தான் அந்த ட்ரக்கில் போனாங்க, என்னாச்சுன்னு தெரிலன்ட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த கேங்கில் இருக்க ஆளுங்களா தான் இருப்பானுங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக தன்னோட மனைவியை இவர் கண்டுபிடிச்சி மீட்டாரா இல்லையா, இதுதான் கதையே. சூப்பராக போகும் இதுவும். என் அன்பார்ந்த சினிமா ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். நான் 2 படங்களையும் ஜஸ்ட் அசம்ஷனாக மட்டும்தான் முன் வச்சிருக்கேன். மகிழ் திருமேனி அவர்கள் ஒரு ஆகச்சிறந்த படைப்பாளி. அவரோட முந்தைய படைப்புகள் இருக்குல்ல, ரொம்ப பிடிக்கும். அப்பேற்பட்ட ஒருத்தர், எழுத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படம் எடுக்கிற ஒருத்தர், நம்ம கணிச்சதை விட பெரிய நிறைய விஷயங்களை படத்தில் வச்சிருப்பாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குங்க. ஸோ நாம் எதிர்பார்க்க வேண்டியது நல்ல எழுத்துக்கள் இருக்குல்ல, ஏன்னா மகிழ் திருமேனி அவர்களும் நம்மளுக்கு எல்லாமே நம்பிக்கை இருக்குது, எழுத்துக்கள் சூப்பராக இருக்கும்னு. அந்த எழுத்துக்களுக்கு அஜித் அவர்கள் ஸ்க்ரீனில் எப்படி உயிர் கொடுக்க போறாரு, இதை தான் எதிர்பார்க்குறோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.